காவியம் பாடவா காதலே.
ஒருத்தி என்னைய அடிச்சு போட்டுட்டு போறா. இந்த வீட்டுல கேட்கறதுக்கு ஆள் இருக்கா? யாரு கேப்பா? எல்லாருக்கும் அந்த குமரி தானே முக்கியமா போச்சு.
எத்தே ரசத்துக்கு தேங்காய் அரைச்சி ஊத்தணுமோ?
ஆ, மாங்காய் அரைச்சு ஊத்து.
ஆ சரி தேய், மாங்காய் அரைச்சி ஊத்திரியே. தேங்காய் அரைச்சி ஊத்தணுமா ஊத்தண்டாமா?
தேங்காய் அரைச்சு உன் தலையில தப்புல போட்டுக்க.
எதுக்கு தேய் முடி நல்லா வளருமோ? பொடுகு போமா? பொடுகு என் தலையில் நிறைய இருக்கு, கொஞ்சம் பாருங்க தேய்.
வாயில எனக்கு நல்லா வந்துரும். வராம இருக்கணும்னா மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிடு.
எத்தேய் தேங்காய் போடணுமா வேண்டாமா?
ரசத்துக்கு யார் தேங்காய் போடுவா குமரி?
இல்ல தேய், நீங்க தான் எல்லா குழம்புக்கும் தேங்காய் அரைச்சி ஊத்தணும் பிய. அதான் ரசம் குழம்புக்கும் போடணுமா வேண்டாமான்னு கேட்க வந்தேன்.
ரசம் குழம்பு பெரிய குழம்பு வச்சுட்ட. ஒரு தும்மல் தும்முறதுக்குள்ள ரசத்தை வச்சிடலாம். பெரிய குழம்பு வைக்கலாம் குழம்பு. வேற என்ன குழம்பு வச்சிருக்க?
ஏத்தேய் அதான் நேராயிட்டுல ரசம் மட்டும்தான், அதான் பச்சை தண்ணி மாதிரி இருக்க தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊத்தலாமான்னு கேட்க வந்தேன்.
குமரி அதான் சொல்லல பார்த்து தானே சமைக்க அங்க தேங்காய் ஊத்த சொன்னாங்களோ?
இல்ல தேய், அதுல எல்லாம் சொல்லல, நீங்க தானே எது சமைச்சாலும் தேங்காய் போடணும்னு சொல்லுவிய, அதான் தே கேட்டேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும்ல.
தேங்காயும் போடாண்டா மாங்காயும் போடாண்டா. போய் அந்த ரசத்தையாவது ஒழுங்கா வச்சு எடுத்துட்டு வா.
ஆ சரி தேய், கூட்டு.
பத்து பதினஞ்சு முட்டையை அவிச்சு தொக்கு பண்ணு. முட்டை தொக்குக்கும் ரசத்துக்கும் நல்லா இருக்கும். அப்புறம் அந்த புடலங்காய் இருக்குல்ல, அதை கூட்டு பண்ணிரு.
ஏத்தேய் கூட்டு குருமால இப்ப பண்ண முடியாது தேய், நீங்களே பன்னெண்டரை மணி ஆனா சோத்தை தின்றுவிய. நானே ஒரு மணி ஆகி போச்சேன்னு பயந்துகிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்கேன். என்ன போய் கூட்ட வை குருமா வைனா எப்படி வைக்க முடியும்? வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் வெட்டி போட்டு ஆம்லேட் போட்டு எடுத்துட்டு வரேன் தேய். ரசத்தையும் முட்டை ஆம்லேட்டையும் வச்சு சாப்பிட்ருங்க.
குமரி நம்ம திங்கலாம். தோட்டத்துல வேலை செய்யறவங்களுக்கு இதெல்லாம் கொடுக்க முடியுமா?
ஆ கொடுக்கலாம் தேய், ரொம்ப நல்லா இருக்க தேய், புருஷன் விரும்பி சாப்பிடுவாரு.
உன் புருஷன் சாப்பிடுவான், என் புருஷன் சாப்பிட மாட்டாரு. போ, போய் முட்டை தொக்கு செய்.
ஆஹா அதெல்லாம் முடியாது தேய், ரொம்ப நேரம் ஆகிரும், பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு. நானே ரேஷன் கடை அங்கங்க நீ அலைஞ்சிட்டு வந்திருக்கேன்.
ஆமா, ரேஷன் கடைக்கு போய் பொருளை வாங்கி தலையில வச்சு சுமந்துட்டு வந்தா. சும்மா அது வரைக்குமே நடந்துட்டு வந்துட்டு கதை விடாதே. நான் சொன்னதை செய்.
ஏத்தேய் ஆம்லேட் தான் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க.
அந்த குமரியாவது நான் சொன்னதை செய்வா. ஆனா இந்த குமரி அவ சொன்னதை மட்டும்தான் செய்வா. நாம சொல்லியது எதுவும் இவளுக்கு காதுல ஏறாது. இவளை வச்சுக்கிட்டு ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. என் மவ வாரா. இதை யாருக்கிட்ட போய் சொல்ல, என்னத்தை சொல்ல, என்ன பண்ணுவேன்?
ஏம்மா என்னாச்சுமா? என்னம்மா ஏன் அழுதுட்டு இருக்கா? உடம்புக்கு எதுவும் சரியில்லையம்மா? அழாதங்கம்மா, நான் ஆஸ்பத்திரி கூட்டு போட்டுமா?
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம். நான் இந்த வீட்ல இருக்கிறதுதான் சில பேருக்கு பிடிக்கலையா? நானும் உங்க அப்பாவும் வெளிய போயிட்டா அவியலுவலாவது நிம்மதியா இருப்பாவே.
ஏம்மா ஏன் அப்படி சொல்றிய? என்னாச்சுமா?
உன் அண்ணிக்காரி இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போயிட்டாயா?
ஆ, அங்க எதுவும் பிரச்சனையாம்மா?
அங்க எந்த பிரச்சனையும் இல்ல, வீட்ல தான்ப்பா பிரச்சனை.
வீட்லயா? வீட்ல என்ன பிரச்சனைமா?
எனக்கு கை கால்லாம் ஒரே வலிப்பா. எலும்பி ஒழுங்கா நடக்க கூட முடியல. வேலை எப்படி செய்ய முடியும்? அதனாலதான் அன்னிக்காரி இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போக சொன்னேன். அவ போன பிறகு இந்த சரோஜாவை கூப்பிட்டு கொஞ்சம் சமையல் பண்ணிருமான்னு சொன்னேன். எது முடியுதோ அது செய்ய வேண்டியதானேயா, என்னால முடியவே முடியாதுன்னு சொன்னேன். நீ தான் செய்யணும்னு நான் கொஞ்சம் அழுத்தி சொல்லிட்டேன். உடனே இந்த வீட்ல இருக்க முடியாதுன்னு பிள்ளைய தூக்கிட்டு போனேன். நான் போக கூடாது, பிள்ளை என்கிட்ட தான் சொன்னேன். உடனே நீ அடிச்சு போட்டுட்டு உன் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாயா?
என்னம்மா சொல்றிய? அடிச்சாளா?
ஆமாய்யா, அவன் அடிச்சு போட்ட இடத்துலதான் எழும்பி உட்கார்ந்திருக்கேன். என்ன என்னால முடியல. அந்த குமரி இப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ஆனந்தி. போகும்போது இனி எங்க தனியா வைங்க, உங்க கூட எல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போறா. இந்த வீட்ல மொத்தம் மூணு குடும்பம் இருக்கு. அந்த மூணு குடும்பத்துக்கு அவளால சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போறாயா. எங்களை பிரிச்சு பார்க்க ஆனந்தி. இதுக்குதான் அவளை நீ கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தியா? உனக்கும் ஒரு பிள்ளை இருக்கு, நாளைக்கு அது உங்களை இந்த மாதிரி பிரிச்சு பார்த்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சொல்லுப்பா. அதே மாதிரிதானே அம்மைக்கும் இருக்கும். வீட்டுல மாமனார் மாமியார் இருந்தா அவங்களுக்கு சோறு போடக்கூடாதா? என்னென்னமோ பேசிட்டு நீ அடிச்சு போட்டுட்டு போயிட்டா ஆனந்தி. எனக்கு மனசே கேட்கல. இந்த குமரி கிட்ட அடி வாங்கிட்டு நான் இந்த வீட்டுல இருக்கணுமா? இன்னைக்கே நானும் உங்க அப்பாவும் வீட்டை விட்டு வெளியே போறோம். அவளை கூட்டிட்டு வந்து வச்சு நீயாவது இங்க நிம்மதியா இரு ஆனந்தி.
ஏம்மா உங்களை அடிச்சிட்டு போயிருக்கா, அவளை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வைக்கணுமா? அவளை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வாரேன் பாருங்க.
எத்தேய்
அண்ணி, எங்க அம்மையே சரோ அடிச்சு போட்டு போயிருக்கா, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்களாவது அடிக்க விடாம தடுத்துருக்கலாம்ல அண்ணி.
குழந்தை, நான் வீட்டிலே கிடையாது, ரேஷன் கடைக்கு போயிட்டேன். இதெல்லாம் எப்போ நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது குழந்தை. நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு உடனே வந்துட்டேன். ரேஷன் கடையில் பொருள் கூட போடையில. அதுக்குள்ள உங்க அம்மையை சரோஜா அடிச்சு போட்டு போயிட்டான்னு சொல்லியாவ. எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு தெரியலையே.
அண்ணி, உங்களுக்கு என்ன பார்த்தா தெரியலையே, எங்க அம்மா அழுதுட்டு இருக்கா.
அழுதுட்டு இருக்காவளா? இவ்வளவு நேரம் முறைச்சிட்டுல இருந்தவ.
ஆனந்தி, இந்த வீட்ல உள்ளவங்களுக்கு என்னை பார்த்தா எதிரி மாதிரி தெரியுது போல. அதான் ஏன் இப்படி எல்லாம் பேசி அழுவ?
இருங்கம்மா, நான் சரவ என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். எப்படி அவ எங்க அம்மையை கை நீட்டி அடிக்கலாம்? அவளை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
ஏத்தே இவ்வளவு நேரமா நல்லா தானே தெரிந்திய? உங்க மகனை பார்த்தோன்னே அழுக வந்துட்டோ.
கோமரி, நீ வரும்போது நான் அழாம சும்மா தான் இருந்தேனா?
ஐ அழுக போயிட்டு என்ன தேய் அந்நியன் மாதிரி மாறி மாறி பண்ணிட்டு இருக்கிய? நினைச்சு நினைச்சு அழுவுறீங்களோ?
ஆமா, நினைச்சு நினைச்சு அழுவியாவே. நான் பச்சை பிள்ளை, எனக்கு விவரம் தெரியாது பாரு. நினைச்சாதான் அழுவ வரும். என் வாயில இடிக்காம போயிரு கோமரி.
ஆ சரி தே, ரசம் வச்சாச்சு, ஆம்லேட் போட்டாச்சு, சோறு எடுத்துட்டு வரட்டுமா?
எடுத்துட்டு வா, பசி எடுக்குது.
ஏத்தே அழுதுகிட்டு இருந்தீல்ல, சாப்பிட மாட்டியேன்னு நினைச்சேன். மனசு வருத்தத்துல இருக்கும்போது எப்படி தே சோறு சாப்பிட முடியும்?
அதுக்கு நான் திங்காம இருப்பேன், மொத்தத்தையும் நீ திங்கலான்னு பாத்துட்டியோ? இல்ல பொங்கி அடுப்பு திங்கிறதுக்கு வச்சிருக்கியா? என்ன கோமரி?
ஆ இல்லத்தே, இப்ப எடுத்துட்டு வரேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்க மொழியை மாத்திக்கிட்டே இருக்காவளே எப்படி? உண்மையிலே அவ அடிச்சாலும் அடிக்கலையான்னு தெரியலையே. அடிச்சிருந்தா சந்தோஷம்தான். ஐயோ திரும்ப முதல்ல இருந்தா.
ஏம்மா என்னாச்சுமா?
ஓஹோ இவருக்காகவா?
மாணிக்கம், நானும் உங்க அப்பாவும் வீட்டை விட்டு போயிரட்டுமாய்யா?
ஹை அப்ப ரொம்ப ஜாலி.
ஏம்மா ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஐயோ இந்த மனுஷன் வேற சரின்னு சொல்லாம இப்படி பேசிட்டு இருக்காரு இருக்கு.
இந்த வீட்ல எங்களுக்கு ஒரு மரியாதை இல்லாம போச்சு. கண்டவெல்லாம் வந்து அடிச்சிட்டு போற மாணிக்கம்.
என்னம்மா சொல்றீங்க? என்னாச்சு குழந்தை? என்னாச்சு குழந்தை? எங்க அம்மா எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
உங்க அம்மா அந்நியனா மாறிட்டாவ, மாறி மாறி பேசிட்டு இருக்காவ.
குழந்தை விளையாடாத, எங்க அம்மா அழுதுட்டு இருக்காப்ல. நீ என்ன பண்ண? எதுவும் சொன்னியோ?
ஐயோ நான் ஒன்றும் சொல்லல. ஏத்தே நான் உங்களை எதுவும் சொன்னேன்னு உங்க மகன்கிட்ட சொல்லுங்க தேய்.
எவள சொல்லி என்ன பிரயோஜனம் மாணிக்கம்? எவளுக்குமே நான் இந்த வீட்ல இருக்கிறது பிடிக்கல. எப்ப என்னைய கழுத்தை பிடிச்சு வெளிய தள்ளலான்னு பாத்துக்கிட்டு இருக்காளுவே.
ஏம்மா என்னம்மா பிரச்சனை?
ஐயா மாணிக்கம், உன் தம்பி பொண்டாட்டி என்னைய அடிச்சு போட்டு பிள்ளைய தூக்கிட்டு ஓடிட்டாயா.
என்னம்மா சொல்றீங்க? சரோஜா எதுக்கு இப்படி பண்ணாங்க? குழந்தை நீ பார்த்து சும்மா இருந்தா?
ஏங்க நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு எனக்கு எதுவுமே தெரியாது. நான் போயிட்டு வரும்போது தான் இதே மாதிரி தான் அழுதுட்டு இருந்தாவ. என்னன்னு கேட்கும்போது சரோஜா அடிச்சிட்டான்னு அவ. அதனால எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலங்க. நானும் உங்களை மாதிரி தான் அப்படியான்னு கேட்டுட்டு சமைச்சிட்டு இருக்கேன்.
ஏம்மா உங்களை எப்படிம்மா அவங்க அடிக்கலாம்? நான் இப்பவே போய் சரோஜா என்னன்னு கேட்டு வரேன்.
வேண்டாம் மாணிக்கம், எவளையும் கேட்டு ஒண்ணும் ஆக போறதில்ல. ஆனந்தி கேட்டுட்டு வரேன்னு போயிருக்கான். நீயும் போனா பெரிய பிரச்சனை ஆயிரும்பா, வேண்டாம். அவனே கேட்டுட்டு வரட்டும். அந்த கோமரிக்கு நம்மளாம் அந்நியமா தெரியுறோம்யா. நம்மளெல்லாம் தனித்தனி குடும்பமா பிரிச்சு பார்க்க. அவளும் புருஷனும் பிள்ளையும் தனி குடும்பமா, நானும் உங்க அப்பாவும் தனி குடும்பமா, நீயும் உன் பொண்டாட்டி தனி குடும்பமா, இந்த வீட்ல மூணு குடும்பம் இருக்குன்னு சொல்லியா? நான் உங்களால பெத்து வளர்த்து ஆளாக்கலன்னு அவளும் இப்படி சொல்லுவாளுவலா?
ஏத்தே நான் உங்களை என்ன சொன்னேன்? எதுக்கு என்னையும் சேர்த்து சேர்த்து பேசுறிய? என் புருஷன் வேற என்னையும் பார்த்து பார்த்து மறைக்காரு.
மாணிக்கம், ரெண்டும் ஒண்ணுதான். எல்லாம் ஒரே குட்டையில உருள மட்டையில தான் மாணிக்கம்.
ஏம்மா எனக்கு ரொம்ப ஆத்திரமா வருதுமா. எப்படிம்மா அவங்க உங்களை அடிச்சுட்டு போலாம்? அவங்க அம்மானா இப்படி செய்வாங்களா? மாமியார்னா என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. அவங்க இந்த வீட்டுக்குள்ள வரணும்னா உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு தான் வரணும். இல்லைன்னா வரவே கூடாது.
அவ எங்க இங்க வர போறா மாணிக்கம், இனி வர மாட்டேன்னு சொல்லிட்டு தான் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டா. அதை தடுத்ததுக்கு தான் என்னைய அடிச்சு தள்ளி விட்டுட்டு போயிட்டா மாணிக்கம். இடுப்பு வலி வேற தாங்க முடியல, உடஞ்சிட்டோ என்னம்மா. அடிபட்டு இதே இடத்துல தான் உட்கார்ந்திருக்கேன் மாணிக்கம். எழும்பி ரூமுக்கு கூட போக முடியல.
ஏத்தே, இதை ஏன்ட்ட முதல்ல சொல்லியிருந்தா நான் தூக்கிட்டு வீட்டுக்குள்ள படுக்க வச்சிருப்பேன்ல தேய். உங்க மகன் வந்த பிறகு தான் சொல்லி சொல்லி ஏத்தி விடுவீங்களா? இப்ப பாருங்க, கீழே விழுந்த வீல நானும் எட்டி பார்க்கலன்னு நினைப்பாவ.
பாத்தியா மாணிக்கம், இந்த கோமரி எப்படி பேசியான்னு பாரு.
குழந்தை, எங்க அம்மையே வேதனையில இருக்காவ, நீ சும்மா இரு. சரோஜா எப்படி இப்படி எல்லாம் பண்ணலாம்? வா போய் நம்ம என்னன்னு கேப்போம்.
ஏங்க, உங்க தம்பி ஆனந்த் போயிருக்காரு. அவர் என்ன ஏதுன்னு கேட்டு வரட்டும், நீங்க உட்காருங்க, சாப்பாடு போடி.
எனக்கு சாப்பாடு வேண்டாம் குழந்தை. எங்க அம்மா இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காவே, நான் சாப்பிட முடியுமா?
ஐயோ கடவுளே, உங்க அம்மையே இப்ப சாப்பிட்டேன்னு தான் சொன்னாவ. சாப்பாடு எடுத்துட்டு வரக்கு தான் நான் உள்ளே போனேன், நீங்க வந்துட்டிய. உட்காருங்க, ரெண்டு பேருக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்க.
ஏம்மா பசிக்குதம்மா, சாப்பிடுறீங்களா?
இல்ல மாணிக்கம், இதுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். அதுக்கு பிறகுதான் பச்சை தண்ணி கூட நான் குடிப்பேன்.
ஐயோ எத்தே, இப்பதானே சாப்பிட்டேன்னு சொன்னியே.
கோமரி, இப்படி அழும்போது என்னால சாப்பிட முடியுமா? உன்னைய சாப்பிடுன்னு சொன்னேன். எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காம நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஐயா மாணிக்கம், பேர பிள்ளைய கூட கண்ணுல காட்டாம இருந்துருவாளோ?
அம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா, அது எப்படி கண்ணில் காட்டாம இருப்பாங்க? எல்லாத்தையும் ஆனந்த் பார்த்துப்பா, நீங்க பாட்டுக்கு அமைதியா இருங்க. வேணா சொல்லுங்க, உங்களை அடிச்சதுக்கு நான் இப்பயே போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
வேண்டாம், என் தம்பி பேர்க்கல்ல வரட்டும்.
சரோ சரோ.